வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய ஜோதிட ஆலோசனையில் துலாம் லக்கணத்திற்கான பலன்கள், யோகங்கள், கல்வி அமைப்புகள், தொழில் அமைப்புகள், திருமண அமைப்புகள், தோஷங்கள், திருமண தடைக்கான காரணங்கள் போன்ற விவரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே பொருந்தும், மற்ற லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாது. மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கும் பொருந்தாது. துலாம் லக்கணமாக இருக்கிறவங்களுக்கும் அதே ராசியாகவும் இருக்கலாம், அவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். மேலும் என்னுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் டச் பண்ணிடுங்க. நான் பதிவு செய்கிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மேலும் என்னிலும் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பும் நண்பர்கள் இந்த வீடியோவுக்கு மேலே வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களை பிறந்த விபரத்தை அனுப்பிச்சிட்டு அதற்கான கட்டணத்தையும் செலுத்தின பிற்பாடு ஃபோன் மூலமாக ஜோதிட ஆலோசனைகளை தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் பண்ணும்போது மார்னிங் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே பண்ணுங்கள், மற்ற நேரத்தில் பண்ணாதீங்க. தயவுசெய்து இலவச ஆலோசனை கேட்காதீங்க, கட்டணம் உண்டு. இப்போது வந்து துலாம் லக்கணத்துக்கான பொது பலன்கள், யோகங்கள் போன்ற அமைப்புகளை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி இந்த கட்டத்தில் ஒரு ராசி கட்டத்தில் இந்த கட்டத்தில் லா அப்படின்னு போட்டு லான்னு போட்டிருந்தாலும் சரி, அல்லது ஒரு கோடு போட்டிருந்தாலும் சரி, இது வந்து துலாம் லக்கணம். இந்த ராசி, அதாவது ராசி கணம் பன்னெண்டு ராசிகளில் இந்த இடத்துல லான்னு போட்டு ஒரு கோடு போட்டிருந்தாலும் சரி, அல்லது லா அப்படின்னு போட்டிருந்தாலும் சரி, இது வந்து துலாம் லக்கணம். இதே இடத்துல சா அப்படின்னு போட்டிருந்தாலும் சரி, இல்லது இந்துன்னு போட்டிருந்தாலும் சரி, சந்திரன் சாட்டம், இது வந்து துலாம் லக்கணம், துலாம் ராசி. நான் சொல்கிறது எல்லாமே துலாம் லக்கணத்துக்கு தான். ஆனால் ராசியும் அதுவே இருந்தால் அதுக்கும் பொருந்தும். ஆனால் ராசி ஒன்றாவும் லக்கணம் ஒன்றாவும் இருந்தால் பொருந்தாது. லக்கணத்துக்கு தான் நான் சொல்கிற பலன்கள் எல்லாமே. இப்போ இந்த லக்கணத்துடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், அதாவது சுக்கிரன். இந்த சுக்கிரன் எப்போதுமே ஒரு லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் போய், அதாவது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் மறைவிடங்களுக்கு செல்லக்கூடாது. பொதுவாக எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் செல்லக்கூடாது. அப்படி லக்னாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் போய் மறைஞ்சிருச்சுன்னா அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய யோக பலன்கள் தடை ஏற்படும். திருமணம் தாமதமாக தான் நடக்கும். சுய முயற்சியில் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதிர்ஷ்டங்கள் இருக்காது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் ஆட்சி உச்சம், திரிகோணஸ்தானம் போன்ற இடங்களில் இருப்பது மிக சிறந்த பலன்களை தரக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்கணத்துக்கு யோகாதிபதி ரொம்ப முக்கியமானவர். யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் அதிபதி. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து. இந்த ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் யோகாதிபதி எந்த விதத்திலையும் கெடக்கூடாது. அப்போ தான் யோகங்கள் நல்லாயிருக்கும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இந்த சனி பகவானுடைய திசை பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வருடங்கள். துலாம் லக்கணமாகி சனி திசை உங்கள் வாழ்க்கையில் வந்துச்சுன்னா அற்புதமான வளர்ச்சி, யோகமான முன்னேற்றங்கள், எளிதில் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடுவீங்க. எல்லாமே எளிமையாக உங்களுக்கு கிடைச்சிடும். சனி திசை மட்டும் உங்களுக்கு வந்துச்சுன்னா பத்தொம்போது வருடம் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி பாருங்கள், ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் அதிபதி தான் பாக்கியாதிபதி. இந்த பாக்கியாதிபதி புதன் பகவானோட திசை பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினேழு. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி, யோகாதிபதி, பாக்கியாதிபதி இந்த மூன்று கிரகங்களும் அதாவது மிகுந்த யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள். இந்த பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினேழு வருடம் இந்த இந்த கிரகத்தோட திசை. இந்த திசை வந்தாலும், புதன் திசை வந்தாலும் துலாம் லக்கணக்காரர்களுக்கு மிகுந்த முன்னேற்றத்தையும் நல்ல பலனையும் யோக அமைப்புகளையும் கொடுக்கும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி, யோகாதிபதி, பாக்கியாதிபதி இந்த மூன்று கிரகங்களும் எந்த விதத்திலும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறையாமல் நல்ல ஸ்தானங்களில் இருந்துச்சுன்னா அதுதான் முதல் தரமான ஜாதகம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த திசையும் நடந்துச்சுன்னா அதை விட மிகப்பெரிய யோகம் எதுவுமே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்கணத்துக்கு கல்வி அமைப்பு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இரண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும், செவ்வாய். அதுக்கடுத்து ஐந்தாம் அதிபதி அறிவுஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும். அதுக்கடுத்து ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கணும். இந்த கிரகங்கள்லாம் நல்லா இருந்தால் தான் கல்வி அமைப்பு வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதன், குரு இந்த கிரகங்களும் சிறப்பாக இருக்கணும். இந்த கிரகங்களும் சிறப்பாக இல்லைன்னா திருமண அமைப்பு, அதாவது கல்வி அமைப்பு சிறப்பாக இருக்காது. அதுக்கடுத்து திருமண அமைப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ இரண்டாம் அதிபதியும் செவ்வாய், ஏழாம் அதிபதியும் செவ்வாய். இந்த இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறையாமல் ஆட்சி, உச்சம், திரிகோணம், கேந்திர ஸ்தானங்களில் இருக்கிறது மிக சிறந்த மன வாழ்க்கையை உண்டு பண்ணக்கூடியது. அந்த கிரகங்கள் ஆ அதாவது செவ்வாய் ரெண்டு, அதாவது ரெண்டு ஏழு கூடியவன செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிச்சுன்னா அவருடைய திருமணம் தடை ஏற்படும். உரிய காலத்தில் திருமணம் நடக்காது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் அமைப்பு, பத்தாம் அதிபதி தான் தொழில்.
சந்திரன் பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் எந்த விதத்திலையும் கெடக்கூடாது. தொழில் நல்லா இருக்கணும்னா ஒருடைய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி நல்லா இருக்கணும். குரு, சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களும் நல்லா இருந்தால் தான் அதாவது தொழில் வந்து நல்லா இருக்கும். ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி இந்த கிரகங்கள் ஒரு பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா தொழில்கள் வந்து தடைப்பட்ட தொழில், நம்மளுடைய மு அதாவது நம்மளுடைய உழைப்பு பூரா மற்றவங்களுக்கு பலன், உழைப்பு நமக்கு வருது, பலன் வந்து மற்றவங்களுக்கு போகுது, தொழில் சிறப்பாக அமையாது, நீடித்த தொழில் இருக்காது, ஒரு போராட்டமாக இருக்கும். அப்போ ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி வந்து நல்லா இருந்தால் தான் தொழில் அமைப்பு வந்து நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தோஷங்களை பற்றி பார்க்கலாம். தோஷங்கள் அப்படிங்கிறது முக்கியமாக ரெண்டு தோஷம்தான். அதாவது ரெண்டு தோஷம்தான் அதிகமாக பேசப்படுது. அதாவது செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், அதுக்கடுத்து மற்ற தோஷங்கள்லாம். இப்போ இது என்னன்னு பார்க்கலாம். இப்போ துலாம் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல, நான்காம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல, அதாவது ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், சாரி நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், அதாவது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்களில் செவ்வாய் இருந்துச்சுன்னா அது செவ்வாய் தோஷம். அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம் எந்தெந்த இடத்துல இருக்குங்கிறத விஷயத்தை சொல்கிறேன். இதில் வந்து பரிகார செவ்வாயெல்லாம் இருக்குது. இப்போ ஆட்சி பெற்றிருந்தால் பரிகார சேவை, உச்சம் பெற்றிருந்தால் பரிகார சேவை, நட்பு வீட்டில் இருந்தால் பரிகார சேவை. பாருங்கள், இதெல்லாம் பரிகார செவ்வாய் தான். இது அடுத்த கட்டம். ஆனால் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம்தான். அதுக்கடுத்து ராகு கேது தோஷத்தை பற்றி பார்க்கலாம். ராகு வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்கணத்தில் இரண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல இந்த இடங்கள் எல்லாம் இருக்கிறது வந்து ராகு கேது தோஷம். இப்போ லக்கணத்தில் ராகு இருக்கிறது, ஏழாம் இடத்துல கேது, அதாவது லக்கணத்தில் ராகு இருந்தால் ஏழாம் இடத்துல கேது இருப்பார். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் இடத்துல ராகு இருந்தால் எட்டாம் இடத்துல கேது இருப்பார். இப்போ எப்போதுமே லக்கணம் ரெண்டு ஏழு எட்டு இந்த இடங்களில் வந்து ராகு கேதுக்கள் இருப்பது ராகு கேது தோஷம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி கூட இருக்கும், ஒரே மாதிரி இருக்குன்னு அவசியம் இல்லை, ஆனால் இந்த இடங்களில் தான் இருக்கும். இப்போ லக்கணத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு, அதே மாதிரி இரண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு, இந்த மாதிரி இருந்தால் கூட இதுவும் ராகு கேது தோஷங்கள் தான்.
இப்போ ராகு கேது அதாவது துலா லக்கணத்துக்கு மட்டும்தான் சொல்கிறேன், நான் சொல்கிறது எல்லாமே துலாம் லக்கணத்துக்கு. இப்போ துலாம் லக்கணத்துக்கு லக்கணம் ரெண்டு ஏழு எட்டு இந்த இடங்களில் வந்து அந்த ராகு கேதுக்கள் இருந்தால் ராகு கேது தோஷம் தான். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தோஷம் இருக்கும். அது மாதிரி தோஷங்கள் அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா திருமணம் தாமதமாகும். அதேமாதிரி தொழில் அமைப்புகள் வந்து அந்த பத்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி லக்னாதிபதியெல்லாம் பலம் இல்லாமல் போச்சுன்னா தொழில் வெற்றிகள் எதுவுமே கிடைக்காம காலதாமதம் ஆகும். அதேமாதிரி யோக கிரகங்கள் எப்போதுமே பலமாக இருக்கணும். அதாவது லக்னாதிபதி, யோகாதிபதி, பாக்கியாதிபதி, இதுதான் உங்களுக்கு முதல் தரமான கிரகங்கள். இந்த கிரகங்கள் வலுவாக இருந்து அந்த திசைகள் ஏதாச்சும் உங்கள் லைஃப்பில் வந்துருச்சுன்னா அதை விட மிகப்பெரிய வெற்றி உங்கள் லைஃப்பில் எதுவுமே இல்லை. அந்த திசை எப்போ வருது, அதாவது ஒரு யோகாதிபதி பாக்கியாதிபதி திசை எப்போ வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து நல்ல முறையில் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.